தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட
பரப்புரை மேற்கொள்ளவிருக்கிறார். நாகை புத்தூர் ரவுண்டானா அருகே அண்ணா சிலை பகுதியில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தனது பரப்புரை நிகழ்த்தவிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அரசியல் சுற்றுப்பயணத்தை தொடங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தனது பரப்புரையை நாகையில் நடைபெறவிருக்கிறது.
நான் திருவாரூர்ல இருந்து வரேன். நேற்று நைட்டுல இருந்து நடந்தே வந்திருக்கேன் நாகப்பட்டினத்துக்கு. நாகப்பட்டினம் பெரிய மாவட்டம். மீனவர்களுக்கான பாதுகாப்பு அனைத்தும் கிடைக்கணும், போகணும் அப்படின்னு நம்ம தளபதி சொல்லியிருந்தாரு. தளபதியோட கோரிக்கை மீனவர்களை பாதுகாக்கணும், போகணும், அனைத்தும் நிறைவேறும். ரெண்டாயிரத்தி இரு சட்டமன்ற இருபத்தி ஆறுல தளபதி கண்டிப்பா வருவாரு. நாகப்பட்டினம் நோக்கி மக்களை சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு வந்திருக்காரு. நான் திருவாரூர்ல இருந்து வரேன். ஒருவேளை என்னால தளபதி திருவாரூர் நாகப்பட்டினம் பார்க்க முடியல அப்படிங்கிற பாரபட்சத்துல கீழூர் சிக்கல் இது ரெண்டுத்துக்கும் இடையில நான் பார்க்க முடியலன்னா திருவாரூர்ல தளபதிய வடக்கு தெற்கு வீதியில நான் கண்டிப்பா சந்திப்பேன். நான் நடந்தே வந்திருக்கேன். தளபதியை கண்டிப்பா பார்த்தே ஆகணும்.
தளபதி ஃபர்ஸ்ட் இங்க வந்தா போதும், அவரை பார்த்தா போதும், என் கண்களால அவரை பார்த்தா போதும். அவர் இங்க வராரு, முதல்வர் ஆவறாரு, அதெல்லாம் அப்பாற்பட்டது. முதல்ல அவரை பார்க்கணும், அவரை கண்ணால பார்த்து அவர் மேல உள்ள அன்பு எல்லாத்தையும் கேர் பண்ணணும். ஆஹ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து நமக்கானது, நம்ம தளபதிக்கானது. அவர் வரணும், அவர் கண்டிப்பா வரணும். எங்களுக்காக எங்களுக்கு என்னன்னு செய்யணும், பெண்களுக்கான எல்லா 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 அனைத்தையும் செய்யணும். அது மட்டும் தான் எங்களுக்கு வேணும்.
தளபதியை பார்க்க தான் சார் வந்திருக்கோம். எங்க அண்ணனை பார்த்தா போதும். எங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் வந்து விஜய் அண்ணன் மட்டும்தான். மகளிர் சப்போர்ட் ஃபுல்லாவே விஜய்க்கு மட்டும்தான். அதனால அண்ணனை பார்த்த சந்தோஷத்துல அண்ணன் ஜெயிப்பாரு, அண்ணன் செய்வார் நம்பிக்கையோட நான் நாங்க எம்ஜிஆரை பார்த்தது இல்ல. அந்த உருவத்துல எம்ஜிஆர் உருவத்துல எங்க அண்ணன் விஜய் வராரு. ஜெயிப்பாரு, நம்பிக்கையோட இருப்போம்.
எங்க தலைவர் பிறகுதான் எங்க விஜய் தம்பி, எங்க கூட பிறந்த தம்பி அவரு இந்த ஆட்சிக்கு வருவாரு, இந்த மக்களை காப்பாத்துவாரு, எல்லாத்தையுமே நடத்தி செயல்படுத்துவார். எல்லாத்தையும் நடத்தி எல்லாத்தையும் தூசி மாதிரி தள்ளி விட்டு அவரு நடத்தி எல்லாத்தையும் செய்து எல்லா மக்களையும் ஆண்டவரை ப- நல்லா பயன்படுத்தி விஜயா நடத்தி காட்டுவாரு.
வராரு, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அதை பாக்கிறதுக்காக எல்லாம் வந்து கூடியிருக்கோம். இதோட கூட்டம் இன்னும் கொஞ்சம் திருவாரூர் அதிகமா இருக்கும். ஏன்னா இங்க உள்ள கூட்டம் எல்லாமே அங்க கண்டிப்பான முறையில இவங்க என்ன ஒரு சட்டத்திட்டம் போட்டாலும் எல்லாமே அங்க போவாங்க, போகாம இருக்க மாட்டாங்க. எங்களோட உயிர் தளபதி.
இதே கெடுபிடி வந்து திமுகவுக்கோ இல்ல வேற ஏதோ ஏடிஎம்கேக்கோ போட சொல்லுங்களேன், போட மாட்டாங்க. ஏன்னா தவெக வளர்றது உங்களுக்கு பிடிக்கல. இது வந்து இதே வந்து எங்க ஆட்சி வரப்ப இந்த மாதிரி இது கொடுக்க மாட்டோம் தொல்லை. அவங்கவுங்க வர பாக்குறது அவங்கவுங்க போயிட்டு இருக்கணும். அதனால இந்த மாதிரி தொல்லை இந்த பிறகு கொடுக்காதீங்க. இதோட பெரிய விளைவை சந்திப்பீங்க.
நைட்ல இருந்து நாங்க எல்லாம் இங்கதான் நிக்கிறோம். ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஃபுல் கிரௌட் தான். நேற்று நைட்டு பேனர் வைக்கிறதுல இருந்து விடிய விடிய காலைல வாஞ்சூர் போனதுல இருந்து புத்தகத்துல இருந்து ஃபுல்லாவே நிக்கிறோம். செம்ம கூட்டம். ஏடி சுத்த வேற பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு கிரௌட் இருக்குன்னு. அவ்வளவு மக்கள் வேற இருப்போம். நம்ம நாகப்பட்டினத்திலேயே போய் இருக்குது.
கடவுளே அஜித். கடவுளே அஜித். தலைவர் வந்து என்ன பேசுவார்னு எதிர்பார்க்கறீங்க? அடுத்த அரசியல் எப்படி இருக்கும்?
அது வந்து வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். இன்னும் சற்று நேரத்துல தெரியும்.
கடவுளே.
உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா, உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல.